எபிசோட் 44. பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். பதறிய அம்மா, சொல்லு பாரு, எனக்கு அடி வைத்து பெரட்டுது, என்ன? இல்லம்மா என்று சொல்லியபடியே தன் கண்களை துடைத்து கொண்டு, என் கூட ஒர்க் பண்ற லோகேஸ்வரி தெரியும்ல? ஆமா சொல்லியிருக்க. ஏன் அவளுக்கும் உனக்கும் ஏதாச்சும் பிரச்சனையா? இல்லம்மா, நான் சொல்றதை கொஞ்சம் தான் பொறுமையா கேள. சாரிம்மா, சொல்லு. அவ நேத்து இறந்துட்டா. என்னடி சொல்ற? எப்படி? தெரியலம்மா, ஈவினிங் போறச்ச என்கிட்ட சொல்லிட்டு தாம்மா போனா. இன்னைக்கு காலையில ஆபீஸ்க்கு போலீஸ் வந்து கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க. எனக்கு என்ன தெரியும் அம்மா? எப்படி இருந்தாலும் தெரியலம்மா, போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பியிருக்காங்க. காலம் கெட்டு போயிட்டு வருதுடி, கேட்கவே பதறுது. அவங்க அம்மா இதை எப்படி தாங்குவாங்க? என்னாலேயே கேட்க முடியல. இந்த என்னைக்கு இந்த மீடியான்னு ஒண்ணு வந்துச்சோ அன்னைக்கே நாடு குட்டிச்சவரா போயிட்டு வருதுடி. உலகம் டெக்னாலஜியை நோக்கி போயிட்டு இருக்குதுன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது இல்ல, அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுதான் உண்மை. அவள் தேம்பல் மேலும் அதிகமானது. பாரு, இப்படி நீ அழுதனா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. முடியாதுதான், பட் சில கசப்பான சம்பவங்களை நாம கடந்து போய் தான் ஆகணும், வேற வழி இல்லை. அந்த கசப்பான சம்பவம் நமக்கு என்ன பாடம் கற்பிக்குதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு கெட்ட நிகழ்வு நடக்குதுன்னா அதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம நம்மளை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும், எந்த அளவுக்கு மத்தவங்களோட பழகணும், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். புரியுதா? புரியுதும்மா. பட் இருந்தாலும் இத்தனை நாள் என் கூட. புரியுது கண்ணா, முடியாதுதான், யாராலையும் முடியாது. கேக்குற எனக்கே முடியல, உனக்கு எப்படி இருக்கும் கூட இருந்தவ? அதை தாண்டி அவங்க அம்மா நினைச்சு பார்க்க முடியாத விஷயம்தான். பட் ஆனா அதை தாண்டி நம்ம வந்துதான் ஆகணும். புரியுதா? அழாத. எத்தனை நாள் லீவ் போட்டிருக்க? 2 நாள் தாம்மா, அதுக்கப்புறம் போகணும். சரி, கண்ணை தொடச்சிட்டு இந்த ஒரு சப்பாத்தியை சாப்பிட்டுட்டு போய் படு, சரியா?
இங்க பாரு, அழாத. சரி, அழல. சரி கண்ணா, நீ சாப்பிடு சரியா என்று அவள் தலையை வருடி விட்டபடி அம்மா 2 சப்பாத்தியை எடுத்துவிட்டு ஒன்றை வைக்க, இன்னும் கொஞ்சம் சாதம் போடட்டுமா தம்பி? இல்ல ஆண்டி போதும், ஏற்கனவே நிறைய போட்டுட்டீங்க. சரி, ரசமா தயிர் ஊத்திக்கிறீங்களா? ரசம் போதும் ஆண்டி. மா, ஏமா அவர் இவ்வளோ பாடுபடுத்துனா அதுக்கப்புறம் அவர் வராம போயிட போறாரு. அப்படியெல்லாம் இல்லை, நீங்க வேற. கொஞ்சம் வைக்கிறேன் தம்பி. இல்ல ஆண்டி போதும். மா சரி நீங்க சாப்பிடுங்க ஆண்டி, அவங்களுக்கு ஊத்துங்க, அதுக்கப்புறம் அவங்க கோச்சிக்க போறாங்க என்ன மட்டும் கவனிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோ சீனெல்லாம் இல்லை, சரி சாப்பிடுங்க என்று இருவரும் சாப்பிட்டு முடித்து விட்டு கை கழுவ அவள் டிஷ்யூ கொண்டு வந்து கொடுக்க டிஷ்யூவில் கையை துடைத்தபடியே சோஃபாவில் உட்கார திவ்யஸ்ரீ பிரணவிடம், என்ன உங்க தேடுதல் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு? இல்லைங்க, என்ன பண்றதுன்னே எனக்கே புரியல. கார்த்திகோட ஃப்ரெண்டு பரத்னு சொல்லிட்டு சென்னையில தான் இருக்காரு. ஆக்சுவலா அவர் வந்து எங்க ஊரு தான், இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஆல்ரெடி வந்து கார்த்திகோட ஃப்ரெண்டு பிளஸ் கார்த்திக் வீட்டுக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அவரை நம்பி தான் இங்க சென்னைக்கே நான் வந்தேன். அவரும் நானும் இன்னைக்கு மார்னிங் போனோம். பட் என்னாச்சு? இல்லை, ஆக்சுவலாக அந்த வீட்டுக்கு போனோம், அவங்க அம்மா கிட்ட பேசினோம். பட் அவங்க அம்மா அப்படி ஒரு பிள்ளையே இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ பயங்கர ஷாக். என்னங்க சொல்றீங்க? ஆமா, எங்களுக்குமே ஒன்றும் புரியல, அவருக்குமே ரொம்பவே ஷாக்கா இருந்தது. ஆக்சுவலா அவரோட தங்கை, ஒரு தங்கை இருக்க போல இருக்கு கார்த்திக். அந்த தங்கையை வந்து இவர் ஆசைப்பட்டிருக்காரு. ஓ, ஒண்ணுமே புரியலங்க. அவரை கண்டுபிடிப்போங்கிற இருந்த கொஞ்ச நெஞ்ச ஹோப்பும் சுத்தமா போயிடுச்சு. என்ன சொல்றீங்க பிரணவ்? இன்னும் நீங்க ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ள முடிஞ்சு போச்சுன்னு அவசரப்பட்டா எப்படி? நீங்க எதை மீன் பண்றீங்க? உங்க தேடுதலை தாங்க சொன்னேன், நம்புங்க. எந்த நம்பிக்கையோட சென்னைக்கு வந்தீங்களோ அந்த நம்பிக்கையை தான் சொன்னேன். அவர் கிடைப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. நீங்க சொல்றதை கேட்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒண்ணு பண்ணலாமா? என்ன சொல்லுங்க. நாளைக்கு அதே ஏரியாவுக்கு போலாம், திரும்ப ட்ரை பண்ணலாம், மறுபடி முதல்ல இருந்தா என்றான் பிரணவ். பிரணவுக்கு கால் வர, சொல்லுமா என்றாள் பாரு. நீ இன்னும் தூங்கலையா? தூக்கம் வரலம்மா. லைட் ஆஃப் பண்ணா தன்னால தூக்கம் வரும். அம்மா, இருட்டுக்கு பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கு. அப்போ நான் உன் கூட படுத்துக்கவா? இல்லம்மா வேண்டாம், நான் இப்போ புக்கு படிக்க போறேன். நான் புக்கு படிச்சேன்னா அப்படியே தூங்கிடுவேன்.
சரி, அப்போ வேண்டாவா? இல்லம்மா, நீ போய் படு, நீ மார்னிங் எழுந்துக்கணும்ல. சரி, உனக்கு ஏதாவது தேவைன்னா கூப்பிடு, சரியா? சரிம்மா என்று சொல்ல அவள் தன் ஹேண்ட்பேக்கிலிருந்து புத்தகத்தை எடுக்க அம்மா அங்கிருந்து நகர்ந்து செல்ல, ச்ச, நேத்து அவனை நான் ரொம்ப நல்லவன்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கு இவ்வளவு கேவலமா I love you D செல்லோன்னு அனுப்பியிருக்கான். அவனுக்கு என்ன கிறுக்கு தட்டி போச்சா என்று சொல்லியபடியே நம்பரை பார்த்தால் அந்த மெசேஜ் அன்னோன் நம்பரிலிருந்து வந்திருந்தது. இதன் தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.